என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஃபைனலாக வந்து நம்ம ரொம்ப நாளாக வந்து டிசைன் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா லான்ச் வந்து பண்ணியாச்சுங்க. நம்ம வெப்சைட்டு தான். ஸோ அதை வந்து உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சுங்க. வெப்சைட் வந்து அதாவது ரீசெண்ட் டைமில் சொல்லியிருந்தோம்ல, வெப்சைட் வந்து ஆரம்பிக்க போகிறோம் ஆரம்பிக்க போகிறோன்னு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்தே சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் ஒவ்வொரு வீடியோலையும். ஆனால் ஆரம்பிக்க முடியாமே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்து வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் ஆனால் கொஞ்சம் வந்து நான் ஏற்றிருக்கேன், ஃபிஷஸுமே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்கன்னா vijayaquarium.com தான். ஸோ நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அதில் போய் பார்த்துக்கலாம், ஆர்டரும் பண்ணிக்கலாம். இன்னும் இந்த 1 வீக்கில் வந்து ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக வந்து அதில் ஏற்றிடுவோங்க. ஏற்றிட்டோம் அப்படின்னா நீங்கள் எல்லா ப்ராடக்ட்டுமே அதில் நீங்கள் போய் ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம். ஷிப்மெண்ட் வந்து சார்ஜஸ் வந்து வெயிட் பேஸ்டு வந்து போட்டிருக்கோம். அதாவது 1 கிலோ வரைக்கும் வருது அப்படின்னா ஒரு 100 ரூபா. அது போக வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோவுக்கு மேலே வந்து வருது அப்படின்னா ஒவ்வொரு அரை கிலோவுக்கும் 50 ரூபா. அந்த மாதிரி வந்து டிசைன் வந்து நான் பண்ணியிருக்கேன். அது வந்து கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கடுத்து ஃபியூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா அதையும் கம்மி பண்ணாலும் கம்மி பண்ணால் வாய்ப்பு இருக்குது, கம்மி பண்ணிடலாம். இப்போதைக்கு வந்து நம்ம ஷிப்மெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் அட்டைப்பெட்டிகள்லாம் வந்து வாங்கியிருக்கோம். ஒரு 1000 அட்டைப்பெட்டி வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கோம். அதுக்கடுத்து வேறு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அட்டைப்பெட்டி தான் ஒவ்வொரு இதுக்கும் வந்து நம்ம வாட்ஸ்அப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்து கொடுக்குறவங்களுக்கு நம்ம வந்து ப்ளேஸ் வந்து பண்ணுறோம்ல. அப்போம்லாம் அட்டைப்பெட்டிகள்லாம் ரொம்ப டிமாண்டாக இருந்துச்சு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேறு வேறு அட்டைப்பெட்டி இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லி ஆர்டர் பண்ணி வந்தாச்சு, வாங்கியாச்சு. ஒவ்வொரு அட்டைப்பெட்டியோட காஸ்ட் வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா 14 ரூபா வந்துச்சுங்க ஒரு அட்டைப்பெட்டி. அதாவது நான் உங்களுக்கு ஒரு பேக் பண்ணுற அட்டைப்பெட்டி வந்து பார்த்திங்கன்னா 14 ரூபா காஸ்ட் வருது. அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் பெரிய அட்டைப்பெட்டியும் வந்து ஆர்டர் பண்ணலாம் தான் இருக்கும். ஸோ இது ஒரு இன்றைக்கி வந்து ஒரு லான்ச் பண்ணி நம்ம சேனலில் சொல்லலான்னு எனக்கு தோணுச்சு. இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணது நீங்கள் தான். எனக்கு வந்து கால்ஸ் அட்டன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ரீசன் வந்து சிலது வந்து கால்ஸ் அட்டன் பண்ணவே இருக்க மாட்டேன். காரணம் வந்து ப்ராஜெக்ட் எதாவது பண்ணிக்கிட்டு இருப்பேங்க. ஸோ அந்த டயத்தில் வந்து இதை வந்து சில இதை வந்து அட்டன் பண்ண முடியாமல் போயிருக்கோம். ஸோ அதுக்கு நான் சாரி வந்து போன வீடியோவில் கேட்டிருந்தேன். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த வெப்சைட்லேயும் போய் பார்த்துக்கலாம் ஆர்டருக்கு. அது போக ஆர்டர் பண்ணிட்டீங்கனாலே எனக்கு ரிசீவ் ஆயிரும். இப்போதைக்கு ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணியிருக்கோம். அந்த வெப்சைட்டை ஃபுல்லாக வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டீட்டெயில் வந்து தரது எல்லாமே வந்து வச்சுருக்கேன். இப்போதைக்கு யூசர் லாகின் இந்த மாதிரி பண்ணலை. அதையும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து அதை நான் பண்ணிவிட்டு அதையும் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ணி என்னென்ன இது ஆர்டர் பண்ணியிருக்கீங்க எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். சரி ஓகே, வெப்சைட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
நம்ம வெப்சைட் நேம் வந்து vijayaquarium.com friends. நீங்கள் ஜஸ்ட்டு கூகுளில் டைப் பண்ணாலே போதும், நம்ம வெப்சைட் வந்து வந்துருங்க. இங்கிட்ட வந்து கூகுள் ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதாவது கூகுளில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணியிருப்போம் நம்ம கடை டீட்டெயில். நீங்கள் மேப் பார்த்து வந்து நம்ம கடைக்கு வரணுனாலும் பக்கத்தில் இருக்கீங்கன்னா வந்துக்கலாம். அது போக வந்து எப்போ கடை வந்து ஓப்பன் டைம், க்ளோஸ் டைம் எல்லாமே வந்து இதில் மென்ஷன் வந்து பண்ணியிருப்போம். ஸோ இதிலேயே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கலாம் உங்களுக்கு. அதுக்கடுத்து வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம vijayaquarium.com சொன்னோம் பார்த்திங்களா, அதுதான் இதான் நம்ம வெப்சைட்டுங்க. ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்னால் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து பாருங்கள், நம்ம வெப்சைட் வந்து வந்துருச்சுங்க. டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் சும்மா அப்படியே மெதுவாக வந்து போய் காட்டுறேன்.
கொஞ்சம் நம்மளால் டிசைன் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து பண்ணியிருக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் fishes வந்து இப்போதைக்கு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து 1 வீக்கில் வந்து எல்லா fishes வந்து ஆட் பண்ணி முடிச்சிருவோங்க. இப்போதைக்கு ஆன் சேல் ப்ராடக்ட் என்ன இருக்குது, அது போக டிஸ்கவுண்ட் வந்து போட்டாலும் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே எல்லாமே வந்துடும். அது போக கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கடை வந்து எங்கே ஃபுல்லாக அட்ரஸ் வந்து எல்லாமே வந்து வச்சுருக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியாச்சா. ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி சர்ச் பண்ணுறது எல்லாமே வந்து ஒரு சும்மா ஒரு ஓவர்வியூவாக வந்து சொல்லிடுறேன். நீங்கள் ஜஸ்ட் வந்து எல்லாமே வந்து ஆர்டர் கொடுக்குறது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நம்ம வெப்சைட்டில் fishes அண்ட் பிளான்ட்ஸை வந்து கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு கேட்டகரி இருக்குங்க. அதில் betta fish, guppy, monster, glow fishes, அடுத்து பிளான்ட்ஸு அப்படின்னு இருக்கும். இதில் இன்னும் கேட்டகரிஸ் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். மாலி டைப்பு, அது கோல்டு ஃபிஷ்ஷு, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டே இருக்கும். உங்களுக்கு என்ன fishes வந்து பிடிக்குதோ போய் வந்து பார்த்துக்கலாம். இப்போ பீட்டா fishes வந்து போய் பார்க்குறேன். உள்ளக்க வந்து பீட்டா ஃபிஷ்ஷோட கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்குங்க. தாய்லாந்து வெரைட்டிஸ் ஃபுல்லாக உள்ளது. அது போக வந்து சின்ன பீட்டா எல்லாமே வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கும். இதில் போய் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்மால் பீட்டா வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இது வந்து ஸ்மால் பீட்டா வந்து இந்த மாதிரி கலர் கலராக இருக்கா. ஸோ இதில் வந்து கேலரியும் சில இதில் வந்து ஆட் பண்ணியிருப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து எத்தனை குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் வந்து ஆட் கார்டு வந்து கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 2 இது கொடுக்குறேன்னா 2 இது வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து ஆகிக்கிறோங்க. ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து 20 ரூபா 20 ரூபா 2 குவான்டிட்டி வந்து ஆட் ஆகிருக்கு. அது போக வந்து ரேட்டை வந்து கம்மியாக காட்டுதுன்னா நான் டிஸ்கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் டிஸ்கவுண்ட்டோட கூப்பன் கோடும் நான் சொல்லிடுறேன். அதை வச்சு நீங்கள் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே டிஸ்கவுண்ட் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் கழிஞ்சிக்கிட்டே தான் வரும். சரி, ஓகே, இப்போ ஹோமுக்கு வந்து போய்க்கலாம். இப்போ வந்து பீட்டா ஃபிஷ் வந்து கிளிக் பண்ணிருக்க சொல்லியிருக்கேன்னா அது போக வந்து வேறு fishes வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். லைவ் பிளான்ட்ஸ் வந்து கொடுத்துக்கிறேன். லைவ் பிளான்ட்ஸில் வந்து நிறையா இருக்குங்க. மணி பிளான்ட்ஸு, அது டக்வீட்டு, ஃபாக்ஸ் டெயில், இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்குது. நான் வாட்டர் லேடிஸ் வந்து வாட்டர் கேபேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஆட் டு கார்டு ஒன்றே ஒன்று வந்து கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான். அதுக்கு போக வந்து மணி பிளான்ட்ஸ் வந்து ஏதாவது ஒன்று சர்ச் வந்து பண்ணோம்னா உள்ளக்க என்னென்ன இருக்குது, கேலரி என்ன ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை போயும் பார்த்துக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி தான் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். சரி, ஓகே, இதுதாங்க. அது போக வந்து இன்னொரு ஹோம் வந்து வந்துக்கிறேன். அதுக்கடுத்து டேங்க் அண்ட் ஃபிஷ் பவுலில் வந்து ரொம்ப கொடுக்கலாங்க. இப்போதைக்கு ஒரே ஒரு டேங்க் மட்டும் தான் டபுள் டேங்க் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் சிங்கிள் டேங்க்கு, இம்போர்ட்டட் டேங்க் எல்லாமே வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து வருங்க. அதுக்கடுத்து வந்து இது aquarium அசசரிஸும் கொஞ்சம் வந்து நாம் ஆட் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு, அது போக வந்து சைஃபான் பம்பு இந்த மாதிரி இருக்குது. இன்னும் அசசரிஸ் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிடுவோம். அதுக்கடுத்து fishes அண்ட் இதில் பிளான்ட்ஸில் வந்து இன்னும் பாருங்கள், கேட்டகரியில் வந்து மான்ஸ்டர் ஃபிஷ்ஷில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அதில் வந்து சில்வர் அரவணா, இது ஸ்னேக் ஹெட் வெரைட்டிஸ் இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்போம். அது போக வந்து இது வந்து aquarium வந்து fishes வந்து க்ளோ fishes போனீங்கனாலும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. இப்போ பாருங்களேன், க்ளோ fishes வெரைட்டிஸில் வந்து நிறையா வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஸோ என்னென்ன வேணுமானாலும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாங்க. ஸோ இதுதான். இதில் வந்து நம்ம இப்போ ஆட் டு கார்டு வந்து கொடுத்துருக்கோமா. இப்போ இன்னொரு fishes வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ ஜீப்ரா இருக்குது. ஸோ க்ரீன் ஜீப்ரா இருக்குது. க்ரீன் ஜீப்ரா வந்து எனக்கு வேணும்னா அது ஒரு 2 இது வந்து ஆட் டு வந்து கார்டு வந்து கொடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போதைக்கு ஒரு 90 ரூபாய்க்கு வந்து ஆர்டர் வந்து கொடுத்துருக்கேன்னா இப்போ வந்து நான் கார்டு வந்து போயிட்டு செக் அவுட் வந்து கொடுத்துக்கோங்க. வியூ கார்டு கொடுத்தீங்கன்னா அந்த என்னென்ன ஆர்டர் வந்து பண்ணியிருக்கீங்கன்னு வந்துடும். இப்போ வந்து பாருங்களேன், சப்டோட்டல் வந்து 100 ரூபா. விஜய் கூப்பன் வந்து Vijay Aquarium அண்டர் ஸ்கோர் சக்ஸஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா Coupon Code வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து மேலேயே வந்து ஒரு ஹேவியாக கூப்பன் வரும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து என்ன கூப்பன்னாலும் நம்ம வந்து கொடுப்போம். ஸோ அந்த கூப்பனை வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறோம்னா அதை டைப் பண்ணி அப்ளை கூப்பன் கொடுத்தீங்கனாலே போதும், நம்மளுக்கு அது வந்து டிஸ்கவுண்ட் ஆயிரும். அது போக உங்கள் அட்ரஸ் எல்லாத்தையும் வந்து டீட்டெயில்ஸ் வந்து இப்போதைக்கு யூசர் லாகின் வந்து போடல. இப்போதைக்கு நார்மலாக வந்து நீங்கள் அட்ரஸை மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் ஏதாவது நோட் வந்து டைப் பண்ணாலும் வச்சு டைப் பண்ணிவிட்டு இப்போ வந்து டிஃப்ரெண்ட் அட்ரஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். பண்ணதுக்கு அடுத்து ப்ளேஸ் ஆர்டர் வந்து கொடுத்துக்கலாங்க. மொத்தம் வந்து 100 ரூபாய்க்கு வந்து ஆர்டர் வந்து கொடுத்துருக்கீங்க. ஸ்மால் பீட் ஆஃபீஸ் வந்து ஒரு 2, வாட்டர் லேடிஸ் 1, அது போக ஃப்ளோரசன் ஜீப்ரா வந்து ஒரு 2. சிப்பன் சார்ஜ் வந்து வெயிட் பேஸ்டுங்க. 100 ரூபா வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வரும். அது போக 1 கிலோ வரைக்கும் வந்துச்சிங்கன்னா 100 ரூபா வரும். 1 கிலோவை தாண்டி வந்து போகுது அப்படின்னா ஒவ்வொரு அரை கிலோவுக்கும் 50 ரூபா வந்து ஆட் ஆகும். வெயிட் பேஸ்டு ஷிப்மெண்ட் தான். அது போக ரேசர் பே வந்து கொடுத்துட்டோம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ப்ளேஸ் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா ரேசர் பே வந்து ஓப்பன் ஆயிருங்க. அதில் வந்து நீங்கள் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்து வந்து எதுனாலும் வந்து நீங்கள் பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரேசர் பே வந்து ஓப்பன் ஆயிருச்சுங்க. இதில் வந்து கூகுள் பேயாக இருக்கட்டும், ஃபோன்பேயாக இருக்கட்டும், பேடிஎம்மாக இருக்கட்டும், உங்கள் கார்டு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்து வந்து பேமெண்ட் பண்ணாததாக இருக்கட்டும், நெட் பேங்கிங்காக இருக்கட்டும், வாலெட்டு வந்து இதில் இருக்குது, உங்கள்கிட்ட வந்து இருக்குது, அதுலேருந்தும் கொஞ்சம் அமௌண்ட் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் அதுலேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கலாம். ரேசர் பே வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்துக்கிறோங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. யூபிஐ வந்து வச்சு கொடுத்தீங்கனாலும் இன்ஸ்டண்ட்டாக பேமெண்ட் வந்து வந்துடும். கூகுள் பே, ஃபோன்பே அதில் ரீடைரக்ட் ஆயிரும். ஸோ அது ரேசர் பே ஸோ செக்யூர் தான். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ அதனால் வந்து இதுனா வந்து ஒரு செக்யூரான பேமெண்ட் ஆப்ஷனுங்க. ஸோ அதனால தான் இந்த ரேசர் பே வந்து லிங்க் பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க. ஸோ இதை ஆர்டர் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்து வந்துடும். இப்போ வந்து பே நவுன்னு இருக்கா இந்த டீட்டெயில் வந்துடும். ஸோ இந்த இது வந்து 190 ரூபா உள்ளது. ஆர்டர் நம்பர் வந்து எனக்கு வந்துடும். அது போக ஆர்டர் டீட்டெயில்ஸும் நான் எடுத்துருவேன். அதை வச்சு வந்து உங்களுக்கு வந்து வாரத்தில் வந்து திங்கள் செவ்வாயில் வந்து நம்ம வந்து போட்டு விட்ருவோம் ஆர்ட்ரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வெப்சைட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு சிம்பிளான இதில் வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓவர்வியூவாக வந்து எப்படி இருக்குது, வேறு ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணாலும் சொல்லுங்கள், நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ப்ராடக்ட்ஸு, அசசரிஸு, அது போக fishes இன்னும் வந்து நம்ம கூடிய சீக்கிரம் வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம வெப்சைட்டில் வந்து ஏற்றிடுவோம். ஏற்றிட்டோம் அப்படின்னா இதுலேயே உங்களுக்கு ஈஸியாக வந்து ஆர்டர் வந்து கொடுத்துக்கலாங்க. ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெப்சைட்டை வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி டிசைன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா fishes வந்து ஃபைட்டர் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் வந்து ஏற்றிருப்போம். அது போக வந்து விடோ டெட்ரா, க்ளோ fishes வந்து கொஞ்சம் ஏற்றிருப்போம். கப்பீஸ் வந்து இன்னும் ஆட் பண்ணலை, அது வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணணுங்க. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஷிப்மெண்ட் வந்து வர வேண்டியது இருக்குது. ஸோ அதை வந்து நீ கப்பீஸ் எல்லா வகையிலையும் வந்து ஆட் பண்ணிடுவோம். அது போக வந்து நார்மல் fishes வந்து இந்த மாலி fishes இந்த இதையும் இன்னும் ஆட் பண்ணாமல் வச்சுருக்கேன், அதையும் வந்து கூடிய சீக்கிரம் ஆட் பண்ணிடுறேன். அதுக்கடுத்து அசசரிஸ்னால் நிறையா தான் ஆர்டர் இனிமேல் தாங்க ஆட் பண்ணணும். அதுக்கு டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே டைப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதையும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து முடிச்சிடுறேன். இந்த ஒரு வாரம் டைமுங்க, அதுக்குள்ளே எல்லாமே வந்து பண்ணிடலாம். அது போக வந்து கூப்பனுமே வந்து நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. Vijay aquarium ஸ்லாஷ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு அண்டர் ஸ்கோர் சக்ஸஸ்ன்னு வந்து போட்டிங்க அப்படின்னா 10% வந்து டிஸ்கவுண்ட் ஆகும் நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுல. ஸோ அது வந்து ஆர்டர் வந்து பண்ணியிருக்கோம். அது போக நம்ம கிவ்அவே வந்து இந்த இதில் வந்து நிறைய கிவ்அவே வந்து தரப்போகிறோம். அது போக வந்து நம்ம ஆர்டர் வந்து பண்ணுறதுலையும் வந்து டிஸ்கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அடுத்தடுத்து தருவோம். ஒரு ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுற ஒரு 10 பேர் 100 பேர் அந்த மாதிரின்னா அதுக்கடுத்து ஆஃபர்ஸ்னால் நிறையா வந்து தருவோம். நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதில் வந்து சொல்கிறப்ப வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இது இருக்கும். அது போக கிவ்அவேயுமே நிறையா வந்து அதில் கண்டக்ட் பண்ண போகிறோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. ஃபைனலாக வந்து ஒரு வெப்சைட்டை வந்து பார்த்திங்கன்னா டிசைன் பண்ணி லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை தான் வந்து சொல்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மு அதுனா கொஞ்சம் பண்ணி டேட்டா பேஸையும் இன்க்ரீஸ் பண்ணி கொஞ்சம் நிறையா தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணணும்னு இது அது அடுத்தடுத்து வந்து டிசைன் வந்து பண்ணிடலாம். பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அதையும் வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். நீங்கள் லாகின் பண்ணி அதை டீட்டெயில்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு டிசைனிங் ஒர்க்கு எல்லாமே வந்து முடிஞ்சிருக்கு. பேமெண்ட் ஆப்ஷனும் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அவங்க வந்து ஆர்டர் பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு அதை வச்சாக தான் கன்ஃபார்ம் ஆகுற மாதிரி அந்த மாதிரிலாம் யோசிச்சிருந்தேன். ஆனால் அதுக்கடுத்து அது சரிப்படலை. ஸோ அதனால் ரேசர் பேயில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பிளக்கின் வந்து வாங்கி அதை வந்து இது பண்ணியாச்சுங்க. ஸோ அப்போ மூலம் வந்து நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் ஆர்டர் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ அது ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த பேமெண்ட் வந்து மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதில் வந்து நீங்கள் ஆர்டர் வந்து கொடுத்துக்கலாம். சப்போஸ் வந்து அதில் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 3 டேஸில் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். ஸோ அதனால் வந்து அந்த பேமெண்ட் விஷயத்தில் வந்து உங்களுக்கு பிரச்சனை வராது. ஸோ அதனால தான் அதை வந்து கொடுத்துருக்கோம். சரி, ஓகே, இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த மூமெண்ட்டுக்கு நம்ம வந்து போய்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான். ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் இந்த இதில். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.